එයාලා කීප දෙනෙක් දඟලනවා අපිට පේනවා නේද? හෙට ඉඳන් නීතිය ක්‍රියාත්මක කරනකොට
இன்று சிலர் துடித்துக் கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகின்றது. சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது செல்ல நேரிடும் என்பது அவர்களுக்கு தெரியும். இன்றும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எவரையும் பழிவாங்குவதற்காக நாம் சட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. குரோதத்தினால் எவரையும் கைது செய்வதில்லை. சட்டம் ஒன்று இல்லாமல் நாட்டை கட்டமைக்க முடியாது. கட்டாயமாக சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். தாஜுதீனை கொலை செய்தவர்களுக்கு இன்னும் 2 மாதங்களில் என்ன நடக்கும் என்பதை பாருங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் பாருங்கள். தேவையற்ற விதத்தில் அவற்றின் மீது நாம் தலையீடு செய்ய போவதில்லை. நாம் பழிவாங்குவதாக சிலர் கூறுகின்றனர். இன்று மாலையாகும் போது சிலர் அழுவார்கள். அரசாங்கத்தை குறை கூறுவதால் பலனில்லை. இவை பொதுமக்களின் சொத்துக்கள். சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். கட்டாயமாக அது நடைபெறும். சில விடயங்களை மாற்றுவதற்கு சிறிது காலம் தேவைப்படும். நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்காக மக்கள் நமது அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளனர். அவர்களுக்கு அரசாங்கத்தை கொண்டு நடத்துவது இலகுவான விடயமாக இருந்தது. ஜனாதிபதிக்கு கொழும்பில் உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்று இருந்தது. பாரிய சம்பளம் ஒன்று கிடைத்தது. மனைவிமாருக்கு அவர்கள் நியமனம் வழங்கினர். அவர்களது அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்களுக்கு வாகன சலுகைகள் கிடைத்தது. ராஜதந்திர சேவையும் இலவசமாக கிடைத்தது. மதுபான அனுமதி பத்திர ஒப்பந்தங்களும் கிடைத்தன. எமக்கு அவ்வாறு இல்லை. சிறிது காலம் எமக்கு சிரமமான காலமாக அமையும்.
චූටි කාලයක් ගත වෙනවා, අසීරු කාලයක් මෙන්න මේ කාලේ.
මුළු ලංකාවෙම ඒ ඡන්ද බලයත් එක්ක මටවත් ජනාධිපතිතුමාට රණ්ඩු කරන්න බෑ.
மக்கள் ஆணைக்கு எதிராக எனக்கும் ஜனாதிபதிக்கும் நகைச்சுவை செய்து கொண்டிருக்க முடியாது, விளையாடி கொண்டிருக்க முடியாது.
සමච්චල් කරන්න බෑ. ඒකත් එක්ක සෙල්ලම් කරන්න බෑ. ඒ ජන බලය තියෙන්නේ මොකද්ද?
வடக்கு, கிழக்கு, தெற்கு, மலையகம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் எமக்கு வழங்கிய ஆணையில் எதிர்பார்ப்புகளே இருக்கின்றன.
ඒ ජන බලය 68 ලක්ෂ 56 ලක්ෂ සමස්ත ලංකාවෙම උතුරු නැගෙනහිර කඳුකරේ ලංකාවේ හැම තැනකටම මේ ඡන්දවල තියෙන බලාපොරොත්තු.
அந்த எதிர்பார்ப்புக்கு எதிராக நகைச்சுவை செய்வோமாக இருந்தால், விளையாடி கொண்டிருப்போமாக இருந்தால் எம்மை விட மோசமானவர்கள் இருக்க முடியாது.
ඒ බලාපොරොත්තු වෙනුවෙන් අපි විහිළු කරනවා නම්, සෙල්ලම් කරනවා නම්, අපි AC කාමරවල ඉඳගෙන මහා රජයේ වගකීම තමයි ඒ ටික කරලා දෙන්නේ.
அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது எமது பொறுப்பு. அதனை நிறைவேற்றுவதே அரசாங்கத்தின் பொறுப்பு. அதற்காக நாம் தலைப்பட்டுள்ளோம்.
ඒ නිසා අපි බැඳිලා සිටිනවා.
பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
සාමාන්‍ය මිනිහෙක්
கசிப்பு விற்பனை செய்யும் ஒருவரை சிறையில் அடைப்பது சட்டம். எனினும் கோடிக்கணக்கில் ஊழல் செய்த அரசியல்வாதியின் மகனை கைது செய்வது அரசியல் பழிவாங்கலாம். அவ்வாறு அமைய முடியாது அல்லவா? சாதாரண மக்களை விடவும் அரசியல்வாதிகள் ஊழல் செய்வது பாரதூரமானதாகும். ஜனாதிபதியோ எமது அமைச்சர்களோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களோ கைது செய்யுமாறு போலீசாருக்கு உத்தரவிடவில்லை. அந்த செயற்பாடுகளை போலீசாரே செய்கின்றனர். இதற்கு முன்னர் அரசியல்வாதிகளுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
නීතිය ක්‍රියාත්මක වෙනකොට වංචා දූෂණ කරපු අපරාධ කරපු කට්ටිය බය වෙනවා.
சாதாரண மக்களுக்கு எதிராகவே சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது.
බය වෙලා මාධ්‍ය හමුවට ඇවිල්ලා චෝදනා නගනවා.
சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது ஊழல் செய்தவர்கள் அச்சப்படுகின்றனர்.
ඕවට ආණ්ඩුව සැලෙන්නේ නැහැ. අපි කොතනවත් කෑ ගහලා කිව්වේ නෑ. අර අත්අඩංගුවට ගන්න, මේ අත්අඩංගුවට ගන්න හරි අත්අඩංගුවට ගන්නවා කියලාවත් අපි දන්නේ නෑනේ ගන්නකම්.
அச்சமடைந்து பின்னர் ஊடக சந்திப்புகளை நடத்தி குற்றம் சாட்டுகின்றனர். அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அரசாங்கம் சளைக்கப் போவதில்லை.
ඒවා අපි හොයන්න යන්නේ අපි රටක් කරනවා. කට්ටිය බය වෙනවා.
அவரை கைது செய்யுங்கள், இவரை கைது செய்யுங்கள் என நாம் கூறவில்லை.
බය වෙලා මාධ්‍ය හමුවට ඇවිල්ලා චෝදනා නගනවා. ඕවට ආණ්ඩුව සැලෙන්නේ නෑ.
குறைந்தபட்சம் கைது நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றதா என்பது கூட எமக்கு தெரியாது.
අපි කොතනවත් කෑ ගහලා කිව්වේ නෑ. අර අත්අඩංගුවට ගන්න, මේ අත්අඩංගුවට ගන්න හරි අත්අඩංගුවට ගන්නවා කියලාවත් අපි දන්නේ නෑනේ ගන්නකම්.
அவற்றை நாம் தேடுவதில்லை. நாம் நாட்டை கட்டமைக்கின்றோம், அரசாங்கத்தை நடத்தி செல்கின்றோம்.
ඒවා අපි හොයන්න යන්නේ අපි රටක් කරනවා, ආණ්ඩුවක් කරනවා. ඒක තමයි කෙරෙන්නේ.